சூரியனார் கோவில் தமிழ்நாட்டில் உள்ள தஞ்சாவூர் மாவட்டத்தில் ஆடுதுறை அருகில் திருமங்கலக்குடி என்னும் கிராமத்தில் ஆயிரத்தி எண்ணூறு வருடங்கள் பழமை வாய்ந்த கோவிலாக அமைந்துள்ளது. சூரியனை முதன்மையாக கொண்டு நவகிரகங்களுக்கென தனித்து அமைந்த கோவில் எனும் சிறப்பை சூரியனார் கோவில் பெற்றுள்ளது. சூரிய தீர்த்தம் என்னும் புனித நீர்நிலை இங்கு அமைந்துள்ளது. சூரியனார் கோவிலின் தனி சிறப்பாக குரு பகவான் சூரிய பகவானை தரிசிப்பதாக விளக்கப்பட்டுள்ளது. சூரியனார் கோவில் வந்து வணங்குபவர்களுக்கு சூரிய பகவான் அருளால் செல்வம் கொழிக்கும், உடல் வளம் பெருகும் என்பது ஒரு நம்பிக்கை. இந்த கோயில் கிபி ஆயிரத்தி நூறில் குலோத்துங்க சோழனால் கட்டப்பட்டது. இதன் கோபுரம் மொத்தம் மூன்று நிலைகளையும் ஐந்து கலசங்களையும் கொண்டுள்ளது.
முதலில் சூரியனார் கோயிலுக்கு அருகிலுள்ள திருமங்கலக்குடி சென்று பிராணநாதரையும் மங்களநாயகியையும் வழிபட்ட பிறகே இங்கு வந்து வழிபட வேண்டும். பக்தர்கள் விஜயதசமி அன்றும் நவதசமி அன்றும் சூரிய நாராயணரை வணங்கி அவருடைய அருளை பெறுவர்.
சூரியனார் கோவிலை குறித்து ஒரு சுவையான புராண செய்தி உள்ளது. அதாவது காலமுனிவர் எதிர்காலத்தை கணிப்பதில் வல்லவராய் இருந்தார். தனக்கு தொழுநோய் வரப்போவதாய் முன்கூட்டியே அறிந்து அக்கொடிய நோயில் இருந்து தன்னை காத்து கொள்ள நவகிரகங்களை நோக்கி கடும் தவம் புரிந்தார். அவரது தவ வலிமையில் அகமகிழ்ந்து நவகிரகங்கள் அவருக்கு காட்சி புரிந்து வரம் அளித்தனர். தான் எழுதிய விதியை மாற்றியதால் கோபம் கொண்ட பிரம்மா காலமுனிவர் அடைய வேண்டிய துன்பங்களை நீங்கள் அடைவீர்கள் என்று நவகிரகங்களை சாபித்தார். அவரது சாபத்தால் தொழுநோயை அடைந்த நவகிரகங்கள் சாப விமோசனம் வேண்டி மன்றாடினர். திருமங்கலக்குடி சூரியனார் கோவில் பிராணநாதரை தரிசித்து அவரது அருளை பெறுமாறு பிரம்மா கூறினார். அதன்படி பிராணநாதரையும் மங்களாம்பிகையையும் வேண்டி நவகிரகங்கள் அங்கு ஒரு விநாயகர் சிலையை பிரதிஷ்டை செய்து தவம் புரிந்தனர். கடவுள் அவர்களுக்கு பாவ விமோசனம் அளித்தார். நவகிரகங்களுக்கு நன்றி கூறும் விதமாக காலமுனிவர் அவர்களுக்கு தவம் புரிந்த இடத்தில் கோவில் எழுப்பினார். சூரியனுக்கு இந்தியாவில் இரண்டே இரண்டு இடத்தில் மட்டும் கோவில்கள் உள்ளது. வடக்கே கோனார்க் கோவில், தெற்கே இந்த சூரியனார் கோவில். கோனார்க்கில் உருவ வழிபாடு இல்லை. ஆனால் இந்த சூரியனார் கோவிலில் உருவ வழிபாடு உள்ளது. ஜோதிட முக்கியத்துவம் வாய்ந்த இத்தலத்தில் மற்ற எட்டு கிரகங்களுக்கான கடவுள்களும் தனித்தனி சன்னதியில் காட்சியளிக்கின்றனர்.
கருவறையில் சூரிய பகவான் மேற்கு முகமாக பார்த்தபடி இடதுபுறத்தில் உஷா தேவியுடனும் வலதுபுறத்தில் பிரத்யுஷா தேவியுடனும்
திருமண கோலத்தில் காட்சியளிக்கின்றனர்.
திருமங்கலக்குடி பிராணநாதர் கோவில் வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.